சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாச வருஷம் ஆவணி மாச பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கறதுக்காக அடியன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் வடவுணர் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கர பகவானும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கற்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க அடுத்தது மாதம் பிறக்கிறது இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படின்றோம் சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார் கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி கன்னியில் இருக்கிறார் கடந்த காலகட்டங்களில் ஆகியிருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார் இதில் ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார் வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில் இருக்கிறார் அப்ப இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க விஸ்வாவாசு வருஷம் ஆவணி மாசனுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம் அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள் அதாவது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம் சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார் இந்த மாதம் பார்த்தாலேனால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் ராசியிலிருந்து அவர் வந்து ராசிக்கு போகிறார் சாரி சுக்கரன் இங்கே இருக்கார் சுக்கரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேனால் மிதுனத்தில் இருக்கார் மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி கழகத்துக்கு கடகத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னிக்கு வந்து சுக்கரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலையே உங்களுடைய ராசிக்கு அதாவது நாலாம் இடத்துல அதாவது பார்த்த இல்லையானால் கடகத்தில் இருக்கார் கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார் அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாந்தேதி அன்னிக்கே சிம்மத்துக்கு போயிடுறார் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னிக்கு சிம்மத்துக்கு போகிறார் இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கு இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் சரி இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்ரன் ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம் எவ்வளவு நாளாக ரொம்பவும் கடுமையான காலத்தை தாண்டி ஒரு ஏற்றமான காலத்தை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும் ஒன்பதாம் இடத்தில் குரு குருவோடு சேர்ந்த சுக்கரன் மிகப்பெரிய ஏற்றமான காலம் குருவோடு சேர்ந்த சுக்கரன் போது ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார் அது மா மாத கிரகமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து விட்டு செல்ல வேண்டும் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்க பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது பொதுவாகவே பார்த்தா மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை மாத கிரகம்னு சொல்லுவோம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையே சுக்ரன் உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் ஒரே வாரத்தில் பத்தாம் இடத்துக்கு போகிற ரெண்டு இடமுமே சிறப்பான இடமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது பத்தாம் இருக்கும் இருக்கும்போது ஒரு கேந்திரஸ்தானம் பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கலைத்துறை ஆடைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அது தவிர வந்து இந்த எலக்ட்ரிக்கல் பல்பு இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்புடைய வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் வந்து தொழிலில் அபரிமிதமான லாபங்களும் ஏற்றங்களும் இருக்கக்கூடிய பாக்கியம் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று போய் சுக்கரனோட பார்வை இருக்குது இது வந்து ஒரு பெரிய ஏற்றம் வக்கரம் பெற்ற சனியாக இருந்தாலும் கண்டிப்பாக குருவினுடைய பார்வை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நிச்சயமாக குழந்தை பிராப்தி இவ்வளவு நாள் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக ஒரு வரப்பிரசாதமாக அமைய அதை தவிர பார்த்தல ஏன்னால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார் அவரும் புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வரார் இந்த செவ்வாயும் புதனும் என்னென்ன ஏற்றங்களை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரியரசர்மாக கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க துலாம் அப்படின்னாலே தெராசு நியாயம் வழங்கக்கூடிய இடம் இதில் என்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அந்த இடத்தோட அதிபதி சுக்கரன் அங்கே தான் கர்மக்காரகனான சனி பகவான் உச்சமடைகிறார் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது சனீஸ்வரன் மட்டும்தான் பட்டம் அப்போ துலாம்புரங்களுக்கு பொறுத்தளவுக்கு நியாயம் சத்தியம் தர்மத்துக்கு உண்டான இடம் அப்படியேற்பட்ட அதிபதியான சுக்கரன் நம்ம எப்போதுமே ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லுவோம் ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்ட்டு இப்போ பார்த்தோம்னாக்க குரு பகவானும் உங்கள் ராசி அதிபதியான சுக்கரனும் இருக்கிறாரு ரொம்ப ஃபேமஸாக நல்லது திரிகோணத்தில் ராசி அதிபதி திரிகோணத்தில் இருக்கார் அவர் கூட ஒன்பதாம் இடத்துல திரிகோணாதிபதி குருவும் இருக்கார் அவரே உங்களுடைய ராசியையும் பார்க்குறார் ராசி கூட சேர்ந்து இருக்கிறார் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றி கிடைக்கக்கூடிய சாமிகள் எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னா ராசி அதிபதியும் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறார் முயற்சி ஸ்தானாதிபதியான குருவும் ஒன்பதாம் இடத்துல இருந்துக்கிட்டு முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகுமா சக்ஸஸ் ஆகும் கடந்த காலகட்டங்களில் உத்தியோகம் மேற்படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனோன்னு முயற்சி பண்ணி தடங்கல்கள் ஏற்பட்டு இருந்த அத்தனை பேருக்கும் தடங்கல்களும் தாமதங்களும் விலகும் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறும் அதே போல் வேலை பார்த்துட்டு இருந்தேன் சாமி எனக்கு கிடைக்க வேண்டிய க்ரெடிட் கிடைக்கல நமக்கு என்ன வேலை பார்க்குற இடத்துல க்ரெடிட்டு அப்படின்னா ஒன்று பதவி உயர்வு ரெண்டு பணவரவு அப்போ இந்த அஞ்சாம் இடத்த ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் பார்க்கறதுனால கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட பதவி உயர்வில் உள்ள பிரச்சனை பணவரவில் உள்ள பிரச்சனை அத்தனையும் தீரக்கூடியதாக தீரக்கூடியது அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க லாபாதிபதி அப்படின்றது பதினொன்றாம் இடம் பதினொன்றாம் இடத்ததிபதி பதினொன்னுலையே இருக்கிறார் அதுவும் சூரிய பகவானாக இருக்கிறார் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன்பதில் குரு புதன் இருக்கார் அடுத்தது பத்துக்கு வராரு அடுத்தது பதினொன்றுக்கு வராரு கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை சொல்கிற மாதிரி தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லலாமா அப்படின்னாக்க சொல்லலாம் ஏன்னா எட்டு கூடியவர் ஒம்போதுக்கு வராரு அப்புறம் அவர் பத்துக்கு வராரு அதே போல் புதனும் வராரு அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மிக ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டம் அதே போல் அரசு அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு அரசு அரசு உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாக இருந்தால் டிஎன்பிசி எழுதினா வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மத்திய அரசு பணி அப்படின்னு சொன்னாக்கா யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்கா ஒரு சின்ன தடங்கள் ஏற்படும் ஏன்னு கேட்டிங்கனாக்கா சூரிய பகவானை ஆட்சி பெற்ற சனி பகவான் சப்தமாக பார்க்கறதுனால சில பொருளாதார விரயங்கள் சில மன கிளேச்சுவங்கள் இதெல்லாம் வந்துட்டு அரசு அரசு உத்தியோகத்தில் கண்டிப்பாக கிடைக்குமா கிடைக்கும் ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டங்களில் சூரியனும் சனியும் பார்க்கறதுனால அரசு தொடர்புடைய வம்பு வழக்குகள் பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் அது சமாளிக்கப்படும் ஏன் சமாளிக்கப்படும் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு ஒன்போதாம் பார்வையாக பார்க்கறதுனால வம்பு வழக்கு வரும் அரசு மூலியமாக அந்த லிட்டிகேஷன் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா சால்வ் வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அது அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அது அற்புதமான மாதம்னு சொல்லலாம் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு நடக்கின்ற தெசாவோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்க வேண்டிய பலன் சரியாக கிடைக்காது அப்போ எந்த தெய்வத்துக்கிட்ட சரணாகதி அடைஞ்சால் அந்த பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் அடுத்தது இந்த மாதத்தில் உள்ள முப்பத்தி ஒரு நாளில் ஒரு சில நாட்கள் புதிய முயற்சிகள் மற்றும் வெளியூர் பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அதுக்கு பேர் சந்திராசிரம தினங்கள் பேர் அந்த சந்திராசிரம தினங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் நம்ம ஐயா சக்தி சோமைய அவங்க சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இந்த ஆவடி மாத்தையிலரை ஒன்றாம் தேதி என்றைக்கே வந்துடுறார் அதாவது ஆவடி மாதம் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஆங்கிலத்துக்கு தேதி வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை மாலை ஒரு நாலு முப்பது வரைக்கும் இருக்கிறார் அதுக்கப்புறமா மாத கடைசியாக ஆவணி மாத கடைசியாக உங்களுக்கு பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை ஒம்பது ஐம்பத்தொம்பது முதல் இரவு ஒன்பது ஐம்பத்தொம்பது முதல் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சனிக்கிழமை பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்கார் அதாவது பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்கார் அப்போ இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்யக்கூடாது இது ரெண்டையும் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது ஏன்னு கேட்டால் இந்த சந்திரன் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற காலத்தில் உங்களுடைய மனம் வந்து ஒருநிலைப்படுத்த முடியாமல் நீங்கள் ஏதோ நினச்சதை ரொம்ப வேகமாக செஞ்சுருவீங்க அந்த நினச்சதை வேகமாக செஞ்சிருந்தோம் அதுக்கு ஒரு சரியான முடிவு எடுக்காமல் கூட செஞ்சுருப்பீங்க அது அப்போதைக்கு அது நல்ல முடிவாக உங்களுக்கு தெரியும் அதனால் வந்து பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த நாட்களை வந்து அவசியம் தவிர்க்கணும்னு சொல்கிறோம் அது போக நீங்கள் வந்து இந்த இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு வந்து திருப்பதி ஏழுமலையான போய் வணங்கிட்டு வர்றது மிக மிக சிறப்பாக இருக்கும் அந்த திருப்பதி ஏழுமலையான போய் சனிக்கிழமை என்றைக்கு வழிபடுங்க அங்கே சனிக்கிழமை வழிபட்டுட்டு போது ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணுனால் அதனால் வந்து வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் நீங்கி நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதனால வந்து தான தர்மங்கள் வந்து நீங்கள் செய்கிறக்கூடிய தான தர்மங்கள் வந்து உங்களுக்கு மாத்திரம் இல்லை உங்களுடைய சந்ததிக்கும் அது வந்து வி விருட்சமாக இருக்கும் அப்போ அதனால் அவசியம் பண்ணுங்கள் உங்களுடைய சந்ததியும் நல்லா இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யங்கர் அவங்க சொல்லுவார் ஐயா அற்புதமாக சொன்னீங்க துலாத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் இடம் வலுத்து போகிறது குருவும் சுக்கரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த காரியத்தில் வெற்றி உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் பெரிய மாறுதல்கள் இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் ஏற்றம் வேலையில் ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்பு பண வரவில் நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்பு தூக்கங்களில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் சூரியன் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் இருக்கக்கூடிய வாய்ப்பு எந்த காரியம் நினைத்தீர்களோ அது கண்டிப்பாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும் தாய் தந்தையின் உடல்நிலையில் சற்று இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் ஆனால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய மாற்றமும் ஏற்றமும் இந்த விஸ்வாபசு வருஷம் ஆவணி மாதத்தில் இருக்கும் அப்படின்னு சந்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்